வணக்கங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த ஜாதகம் வந்து திரு ராகுல் காந்தி அவர்களோட ஜாதகங்க. அதாவது இந்திய தேசிய காங்கிரசினுடைய மிகவும் முக்கியமான தலைவருங்க இவரு. பிரதமர் வேட்பாளருக்கான ஆஹ் கருதப்படக்கூடிய ஒரு வேட்பாளருங்க. இப்ப இவர் ஜாதகத்தை நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம போன முறை வந்து மோடி அவங்க ஜாதகத்தை பார்த்தோம், பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோட ஜாதகத்தை பார்த்தோம். இன்னைக்கு எதிர்கட்சியில பிரதானமா இருக்கக்கூடிய இவரோட ஜாதகத்தை நம்ம பார்ப்போம். இன்னும் எதிர்கட்சியில வந்து எந்த ஒரு வேட்பாளர் எந்த ஒரு நபரையுமே இவர் தான் பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு அறிவிக்கல. இருந்தாலும் இவர் அறிவிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிற ஒரு அடிப்படை கோட்பாடோட அதுக்கு வாய்ப்பு இருக்கா, வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் எப்படி இருக்கு, இதை பத்தி நாம முக்கியமா இன்னைக்கு நாம பார்க்க போறோங்க. சோ திரு ராகுல் காந்தி அவர்களோட ஜாதகத்துல கடந்த காலகட்டங்கள்ல எம்பியா வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. எல்லா முறையுமே எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. ஆனா ஒரு முறை வந்து பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துல நின்று தோத்துட்டு ரெண்டு தொகுதியில நின்னாரு, ஒரு தொகுதியில ஜெயிச்சிட்டாரு, ஒரு தொகுதியில தோத்துட்டாரு. கடந்த முறை இவர் ஏன் பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியல? கடந்த முறை கிட்டத்தட்ட அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்திலிருந்தே ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க அம்மாளுடைய ஆளுமையில கட்சி இருந்துச்சு. அவங்க அம்மா நிறுத்தப்பட்ட வேட்பாளர்கள் பிரதமர் ஆனாங்க. ஸோ பெரிய வெற்றிகள்லாம் அவங்க அடைஞ்சாங்க. ஆனா இவங்களோட ஆளுமை வந்ததுக்கு அப்புறம் இவரால் பெருசா சோபிக்க முடியல. ஏன்? ஸோ அதைத்தான் நாம இன்னைக்கு நாம பார்க்க முடிகிறோம். இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கு, இவருக்கு வந்து வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கு அப்படிங்கிறத நாம பார்க்க போறோங்க. ஸோ இப்போ இவரோட ஜாதகத்துல நம்ம முதல்ல ஜீவகாரகன் நம்ம பார்க்கிறோம். இங்கு ஜீவகாரகன் குரு வக்கர நிலையில் இருக்கிறாரு. துலா ராசியில சித்திரை நட்சத்திரத்துல வக்கர நிலையில் இருக்கிறாரு. ஸோ இந்த குரு வக்கரமாயி பின்னோக்கி பயணிக்கிறாரு. ஆனா குருவுக்கு சூரியனோட தொடர்பு வந்து திரிகோணத்துல ஏற்படல, ராகுவோட தொடர்பு ஏற்படல. சோ வக்கரம் ஆகாம இருந்திருந்தா இதோட செயல்பாடுகளை இன்னும் வலிமையா இருந்திருக்கும். வக்கரம் அவருக்கு கிர வக்கரங்கிறனாலே ஒரு பலன் கிடையாது, வக்கரத்தினால கிரக தொடர்புகளை அடிப்படையாகத்தான் பலன்கள் ஏற்படுது. ஸோ வக்கரம் அடையும் போது இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு புதன் தொடர்புகள் ஏற்படுகிறது. அப்ப குரு புதன் தொடர்பு அப்படிங்கிறது ஜீவகாரகனுக்கு. ஸோ இவர் ஆஹ் அரசியல் இருக்கக்கூடிய ஒரு பெரும் பாரம்பரிய குடும்பத்துல பிறந்தவர். அரசியலுக்கு வந்து குரு சூரியனோ குரு செவ்வாயோ குரு ராகுவோ தொடர்பு கொண்டு இருந்தால் அது உத்வேகமிக்கதாகவும் ஆக்ரோஷமிக்கதாகவும் அது களம் என்பது பெரும் ஆஹ் எதிர்பார்ப்பை குவிக்கக்கூடிய ஒரு அமைப்பை இவருக்கு தரக்கூடிய சான்சஸ் இருக்கு. அப்ப இங்க ஜீவகாரகன் இங்கு சற்று எந்த ஒரு சூரியனோட தொடர்புகளும் இல்லை. அடுத்தது வந்து பாத்துட்டீங்கன்னா நம்ம கர்ம காரகன் சனியை நம்ம போய் பார்க்கிறோம். சனி மேஷத்துல செவ்வாய் வீட்டுல இருக்கிறது, அது ஒரு வகை பிளஸ்ஸுங்க. பரணி நட்சத்திரத்துல செவ்வாயோட வீட்டுல அரசாங்க கோள், செவ்வாயும் அரசாங்க கோள், சூரியனும் அரசாங்க கோள், அதுவும் மேசம் சிம்மம் தனுசு இந்த மூன்றும் ராஜகிரக வீடுகள். இதுல சனி இருப்பது ஓரளவுக்கு நன்மை தரக்கூடிய அமைப்பு. இந்த சனி செவ்வாயின் வீட்டில் இருப்பதால் இரண்டாம் கட்ட தலைவர்ங்கிற அந்தஸ்து அங்கீகாரம் இந்த ஜாதகருக்கு எளிதாக கிடைத்துவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன் அது பாரம்பரிய குடும்பத்துல பிறந்திருக்கனால இவருக்கு வாய்ப்புகள் வரும்போது அது முதல் தரமா இரண்டாம் தரமா பிரிக்கிற இடத்துல இரண்டாம் தரம் தகுதியா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இப்ப சனி தனக்கு அடுத்த தொடர்பு கொள்ளக்கூடிய கோள்கள் அப்படிங்கிற பாக்குறதுல அதுக்கு குருவோட பார்வை வக்கர பார்வை விழுகல, அஞ்சாவது வீட்டுல இருக்கிற கேதுவோட தொடர்பு வரல, ஒன்பதாவது வீட்டுல சனிக்கு ஒன்பதாவது வீட்டுல எந்த கோள்களும் இல்லை. அப்போ சனிக்கு இரண்டாவது வீட்டுல இருக்கக்கூடிய புதனோட மட்டும்தான் தொடர்பு கொள்றாரு. இப்ப குருவும் புதன் சனியும் புதன் அப்படிங்கிற வாய்ப்புகள் இருக்கு. அப்போ பேச்சுக்கள் பேசக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு ஓகேவாகத்தான் இருக்கு. அப்ப ஜீவகாரகனும் கர்மகாரகனும் புதனோட தொடர்பு கொள்றது ஒரு பலமான அரசியல் சக்தியா மாறக்கூடிய அமைப்பு இந்த இடத்துல வராம போயிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சரி, இப்ப இவரோட ஹாரோஸ்கோப் பொறுத்த வரைக்குங்க ஒரு டைமிங்ஸ் வந்து பர்ஃபெக்ட் டைமுங்க. ஸோ இது ஆல்டர்னேட்டிவ் டைம்ல கிடையாது, பர்ஃபெக்ட் டைம். அதனால இங்க நாம பாவத்தையும் பாவ புள்ளிகளையும் நம்ம கணக்கிட்டு தாராளமா பேசலாம். இப்ப இங்க லக்கணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயோட தொடர்பு அப்படிங்கிறது இருக்கு. இது ஒரு வகையை பிளஸ் ஆறு பதி ஆறு குடையவனாக இருந்து லக்கணத்தோட தொடர்பு கொள்ளுதுங்க. ஸோ அந்த வகையில வந்து செவ்வாயோடைய தொடர்பு லக்கணத்தில் இருப்பது ஓரளவுக்கு சிறந்ததுங்க. பத்தாம் பாவத்தை எடுத்துட்டோம்னா சனியா இருக்கிறாரு, அவரு நீச்சம் அடைகிறாரு அப்படின்னு மத்தவங்களோட பார்வையில சொல்லலாம் பத்தாம் அதிபதி. ஏன்னா பாவ புள்ளிப்படி பத்தாம் அதிபதி வந்து சனிதான் வருவார் மிதுன லக்கணத்திற்கு. இது சிலர் கன்ஃபியூஷன் இருக்கும். பட் பாவத்தின் அடிப்படையில பாவாதிபதி பத்தாம் பாவத்துல அமையிற புள்ளி வந்து கும்பத்தில் அமையிறதுனால சனிதான் வருவார். அப்ப சனி இந்த ஜாதகருக்கு வந்து நீச்சம்ங்கிற மத்தவங்களுக்கு போர்வையில நீச்சம்னு சொல்லுவாங்க. நான் எப்பவுமே நீச்சத்துக்கு தகுதி இல்லை அப்படிங்கிற அடிப்படையில பார்க்க மாட்டோம். அவர் வந்து பாவத்துல பதினோராம் பாவத்துல இருக்கிறாரு, செவ்வாயோட வீட்டுல இருக்கிறாரு. சோ அதனால வந்து கண்டிப்பா இது ஓரளவு பலம் அப்படிங்கிற அடிப்படையில இருந்தா நம்ம பாக்குற மாதிரி இருக்கும். ஆனா அந்த பலம் வந்து பத்தாம் பாவத்துக்கு வந்து ஏதாவது கோள்கள் இருந்திருந்தா சிறப்பா இருந்திருக்கும். பத்தாம் பாவத்துல எந்த கோள்களும் அமைப்பு இல்லை. சோ அது வந்து ஒரு வகை பல பலவீனம். ஏதாவது பத்தாம் பாவாதிபதியே பத்தாம் பாவத்தில் இருந்திருந்தாலோ, சூரியனோ செவ்வாயோ பத்தாம் பாவத்தோட தொடர்பு கொண்டிருந்தாலோ, பதினொன்னாம் பாவாதிபதியோ பத்தாம் பாவத்துல தொடர்பு கொண்டிருந்தா ஓரளவுக்கு பலமான ஜாதகம் என்று நாம எடுத்துக்கலாம். சோ அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் அதிபதி செவ்வாய் வீட்டில் இருக்கிறது ஓரளவு பலம். இரண்டாம் கட்ட தலைவர் அப்படிங்கிற அங்கீகாரத்துக்கு இங்க சான்சஸ் இருக்கு. சோ இங்க பத்தாம் பாவத்துக்கு நம்ம பார்த்துட்டோம், லக்கணத்துக்கு பார்த்துட்டோம், லக்கணாதிபதிக்கு எப்படி இருக்குங்கிற அமைப்புல தான் பார்க்க போறோம். இப்ப லக்கணாதிபதியான புதன் ஆஹ் தன்னுடைய பாவத்துக்கு பன்னெண்டுல அமர்ந்திருக்கார். ஸோ அப்ப அடிக்கடி இவருக்கு பயணங்களும் வெளியூர்களும் வெளிநாடுகளும் அவுட் ஆஃப் ஸ்டேஷன்ல மாறக்கூடிய வாய்ப்புகளை தரும். புதன் தன் அடுத்த பயணத்துல போய் சூரியனை தொடர்பு கொள்கிறார். இந்த ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும்தான் இவருக்கு அரசியலுக்கான அங்கீகாரம், அரசியல்ல பதவிக்கான வாய்ப்புகள் இங்க இருக்கக்கூடிய சான்சஸ் இருக்கு. அப்போ வேற எந்த வகையிலுமே இவருக்கு வந்து சூரியனோட தொடர்பு பலமான அமைப்பு எங்கேயுமே வரல. லக்கணாதிபதியோடு சூரியன் தொடர்பு கொள்வது ஒன்று மட்டும்தான் இங்க ஜாதகத்துல இருக்கு. அப்போ லக்கணாதிபதிக்கு புதனுக்கும் சூரியனுக்கு இருக்கிற இடைவெளி எவ்வளவு தூரம் அப்படின்னு நம்ம பர்சன்டேஜ் அடிப்படையில பார்த்துட்டோம்னா முப்பத்தி ஏழு சதவீதங்க. அதாவது வந்து மூன்றாவது தொடர்பா புதனுக்கு வருது. அப்படி பார்க்கும்போது மூன்றா மூன்றாவது தொடர்பு என்பது புதனுக்கு வந்து முப்பத்தி ஏழு சதவீதம் மட்டும்தான் தொடர்பு கொள்கிறது. அப்ப பாக்கி அறுபத்தி மூணு சதவீதம் பின்தங்கி இருக்கு இந்த இடத்துல. இப்ப இது இன்னும் பலமாக லக்க சூரியனோட தொடர்பு கொண்டிருந்தால் அது இன்னும் வாய்ப்புகளை தரும். நாம் ஏற்கனவே நாம வந்து பிரதமர் மோடி அவர்களோட ஜாதகத்தில் நாம் பார்க்கும்போது சனி சூரியன் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமான சேர்க்கை இருந்துச்சு. அதனாலதான் அவரு வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஆஹ் முதலமைச்சரா இருந்தாரு. மூன்று முறையோ நான்கு முறையோ முதலமைச்சரா இருந்தாரு. இரண்டு முறை பிரதமர் அலங்கரிச்சிட்டாரு. ஸோ இப்போ நம்மளுடைய அந்த தேர்தல் ஆஹ் கணிப்புல பார்க்கும்போதும் அவருக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்ப மூன்றாவது முறைக்கும் சாத்தியக்கூறுகள் அங்க இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ இப்ப இங்க இவரோட ஜாதகத்துல பார்க்கும்போது பலவீனமான அமைப்புன்னு சொல்ல முடியாது, பலம் பொருந்திய அமைப்பு இல்லைன்னு சொல்லலாம். அதாவது எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து சூரியன் லக்னாதிபதியோடையோ பத்தாம் அதிபதியோடையோ பத்தாம் பாவத்தோடையோ ஜீவ காரகனுடையோ கர்ம காரகனோட சூரியன் எவ்வளவுக்கு அவ்வளவு நெருங்கி இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு பலம் சார்ந்தது. அங்க கரும சனிக்கு கருமகாரகனோட தொண்ணூத்தி எட்டு பர்சன்ட், இங்க முப்பத்தேழு பர்சன்ட். ஸோ அந்த வித்தியாசமே பார்த்தீங்கன்னா தெரியும். இவருக்கு எம்பி இருக்கிறதும் அவருக்கு எம்பி இருக்கிறதும், அவர் எத்தனை மாநிலத்தை ஆட்சி செய்யறாரு, இவருக்கு எத்தனை மாநில ஆட்சி செய்யறாங்க. ஸோ இந்த டிஃபரன்ஸ் எல்லாமே இந்த பர்சன்டேஜ் அடிப்படையில தான் வருது அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா தெரியும். சரி, இப்போ நாம இது ஜென்ரலா அவரோட பிறப்பு கொடுப்பனைகளை நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம தசாபுத்தி போய் பார்க்கலாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் இவருக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஏழுக்கு அப்புறம் தான் ஆக்டிவ் பாலிடிக்ஸ்குள்ள வரார். ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சு அதுக்கப்புறம் தான் அவர் ஆக்டிவ் பாலிடிக்ஸ்குள்ள வராரு. அவர் ஆக்டிவ் பாலிடிக்ஸ்குள்ள வரும்போது அவருக்கு நடக்கக்கூடிய திசை அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்திர திசை தொடர்பு கொள்ளுது. அப்ப அவருக்கு சந்திர திசை அப்படிங்கிறது சூரியனோட தொடர்பு இருந்துச்சு. அப்ப அவர் வந்து கொஞ்சம் அதிகாரம் பொருந்திய எம்பியா இருந்தாலும் கூட அவரை சுத்தி ஒரு பெரிய அதிகாரம் பொருந்திய நிலைப்பாடுகள் அவருக்கு இருக்கக்கூடிய அமைப்புகள் இருந்துச்சு. சந்திர திசை வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் இருந்து, ஆனா அடுத்தது கேதுவை தொடர்பு கொள்றார். அப்ப இங்கே நிலை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சந்திரன் கேது தொடர்பு, செவ்வாய் சனி தொடர்பு எல்லாம் இருக்கிறதுனால அவரால் அந்த அதிகாரத்தை முழுமைப்படுத்த முடியல, வளர்ச்சி அடைய முடியல, டெவலப் பண்ண முடியல. திசை பலவீனமாக அமைக்கப்பட்டிருந்துச்சு. சந்திரன் தொடக்கத்தில் வலிமையை கொடுத்திருந்தாலும் அது கேதோட தொடர்புனால அது முழுமை அடையக்கூடிய அமைப்பு இல்லை. அடுத்தது செவ்வாய் திசை வந்துச்சுங்க. ஆக்சுவலா செவ்வாய் மிதுனத்துல ஆறு குடைவ நல்ல வாய்ப்புடைய செவ்வாய் தான். ஏன்னா செவ்வாய்க்கு சனியோட பார்வை மூன்றாம் பார்வையாக திசாநாதனுக்கு சனியோட பார்வை வந்ததுனால ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நிறைய தேர்தல்கள்ல தோல்வி, வழக்குகளை சந்திச்சது, பல்வேறு ஏமாற்றங்களை இவருக்கு சனி தந்தது. இவருக்கு டிஸ்குவாலிஃபைடு கூட கொண்டாரு. தன்னுடைய எம்பி பதவியை செவ்வாய் திசையில ரெண்டாயிரத்தி பதினேழு டு இருபத்தி நாலுல டிஸ்குவாலிஃபைடு ஆகக்கூடிய நிலையும் கூட இங்கு செவ்வாய்க்கு திசாநாதன் சனியோட பார்வை இருந்ததுனால வரவே முடியாத சூழல் வந்துச்சு. இப்போ நிலை வந்து ராகு திசை வந்தாச்சு. மார்ச் இருபதாம் தேதி தேர்தல் அறிவிப்புக்கு பின்பு இவருக்கு ராகு திசை தொடங்கி இருக்கு. சோ ராகு திசை எப்படிப்பட்டதாக இருக்கு அப்படின்னா, நிச்சயமாக ராகு சூரியனை வளர்ச்சிக்குள்ளாக்கக்கூடிய வாய்ப்புடைய திசையாக இருக்கு. அப்போ ராகு வந்து இவருக்கு கிட்டத்தட்ட பதினெட்டு ஆண்டுகள் இருக்கு. நிச்சயம் இவர் ஒரு பெரிய பதவியில அமர்த்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கான சூழல்கள் இவரோட ஜாதகத்து ரீதியா கண்டிப்பா ராகு திசைக்கு வாய்ப்புண்டு. ஏன்னா திசாநாதன் டைரக்டா வந்து தொடர்பு கொள்றார். அப்ப திசாநாதனுக்கு வந்து பர்சன்டேஜ் அடிப்படையில எவ்வளவு தொடர்பு கொள்றார் அப்படிங்கிற இடத்துல பார்க்கும்போது ராகுக்கும் சூரியனுக்கும் அறுபத்தெட்டு சதவீதமான தொடர்புகள் இருக்கு. அப்போ ஏற்கனவே நாம சனி சூரியன் பார்த்தோம். மோடி வந்து எப்பொழுது பதவி வேண்டான்னு வெளியேறுகிறாரோ அப்ப வேறு ஒரு நபர் வரும்போது அவருக்கும் இவருக்கும் போட்டிகள் இருந்தால் அவரோட சதவீதம் கரைவ குறைவாக இருக்கும் பட்சத்தில் அப்பொழுது இவருக்கு வந்து உயர் பதவி, பிரதமராகக்கூடிய வாய்ப்புகள் அல்லது பெரிய மந்திரி ஆகக்கூடிய வாய்ப்புகள், இந்த மாதிரி இல்லாட்டி வந்து ஆஹ் இந்திய நாட்டினுடைய பெரிய சக்தி வாய்ந்த கட்சிகளினுடைய தலைவர்களாகவோ அல்லது கூட்டமைப்பின், எப்படி சோனியா காந்தி அவங்க அம்மா வந்து ஒரு டைம் வந்து ஆஹ் மத்திய அரசாங்கத்தினுடைய ஆலோசனை தலைவர் மாதிரி ஒரு பெரிய பொறுப்பு, கெஜெட்டட் ரேங்கிங் பொறுப்பு இருந்துச்சு. அந்த மாதிரியான பொறுப்புகள்லாம் வரக்கு வாய்ப்புகள் இவருக்கு ராகு தசை இருக்கு. ராகு நிச்சயம் அரசியலில் நல்ல மாற்றங்களை தரக்கூடிய அமைப்பு இவரோட ஜாதகத்தில் இருக்கு. ஸோ இப்போ நாம எலெக்ஷன் நடக்கிறப்போ எப்படிப்பட்ட நிலைப்பாடுகள் இருக்க போகிறது அப்படிங்கிறத நாம பார்க்க போறோம். இப்ப ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா பிறப்புல சனி வந்து மேஷத்தில் இருக்கு. எலெக்ஷன் அறிவிச்சு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து நாட்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா குரு சனியை நோக்கியே பயணிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கு. அப்போ குரு சனி சேர்க்கை என்பது அவருக்கு சில ஏமாற்றங்களையும் சில தோல்விகளையும் சரியா கூட்டணிகளை கட்டமைக்க முடியாமலும் ஆஹ் நிறைய ஏமாற்றங்களை குரு வந்து சனியை போய் தொடர்பு கொள்ளும் போது தாம் போட கால்குலேஷன் எல்லாமே தப்பா போறது. வேட்பாளர்கள் தேர்வுலையா இருக்கலாம், கட்சிகளை ஒருங்கிணைக்கிறதா இருக்கலாம், எதிர்கட்சிகளை ஒருங்கிணைக்கிறதா இருக்கலாம். நிறைய நீங்க விமர்சனங்களை கேள்விப்படும் போது தெரிஞ்சிருக்கும். ஆஹ் ராகுல் காந்தி வந்து ஜூடோ யாத்திரை பயணிச்சது பயன், அதாவது சரியான அது வெற்றியை தரல அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தை யார் சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா பெரிய அறிஞர்கள், அதாவது பொலிட்டிக்கல் அறிஞர்கள் நிறைய சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல குரு சனியை எலெக்ஷன் அறிவிக்கும் போது தொடர்புனால அவருடைய எப்பவுமே எலெக்ஷன் அறிவிச்ச உடனே தேர்தல் கட்டமைப்புகள், கூட்டணிகள் அங்கீகரிக்கிறது, வேட்பாளர்கள் நிறுத்துறது, ஆஹ் ரெண்டாவது கட்சிகளை ஒருங்கிணைக்கிறது, இந்த வேலைகளை நம்ம வெகுவாக செயல்படணும். ஸோ அப்ப அதுக்கு இந்த இடத்துல வந்து பாத்துட்டீங்கன்னா இல்லை. அடுத்தது நமக்கு ஜூன் நாலாம் தேதி அன்னைக்கு நமக்கு தேர்தல் அதாவது வாக்கு எண்ணிக்கை நடக்க போகுதுங்க. அப்போ ஜூன் நாலாம் தேதி அவரோட ஜாதக அமைப்பு எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அப்போ கோச்சார குரு ரிஷபத்துல போறாரு, புதனை போய் தொடர்பு கொள்றாரு. கோச்சார சனி அப்போ வந்து பாத்துட்டீங்கன்னா வேற எந்த கிரகத்தையும் பெருசா தொடர்பு கொள்ளல கோச்சார சனி. அதே மாதிரி கோச்சார சூரியனும் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சந்திரனை ஒன்னே டிகிரில சந்திரனை தொடர்பு கொள்றாரு. கோச்சார சந்திரன் அன்று பாருங்க, அவருக்கு வந்து ஜூன் நாலாம் தேதி காலை அதாவது கிட்டத்தட்ட இரவு எட்டு நாற்பத்தி மூணு வரை கோச்சார சந்திரன் சனியை போய் தொடர்பு கொள்றதுனால அன்றைய நாள் அவருக்கு இறுக்கமாகவும் தோல்விகள் சம்பந்தப்பட்டதாகவும் ஏமாற்றம் ஏமாற்றம் மிக்கதாகவும் தன்னுடைய தோல்வியை ஒற்றுக்கொள்ளக்கூடிய வார்த்தைகளை வெளிப்படுத்தக்கூடிய நிலைப்பாடுகள் இருக்கக்கூடியதாகவும் அமையக்கூடிய வாய்ப்புகள் இந்த சார்ட் பிரகாரம் அவருக்கு அன்னைக்கு இருக்குங்க. ஸோ ஆக திசை, கோச்சாரம், பிறப்பு கொடுப்பனைகளை மிக விரைவா இவ மிக விளக்கமாக இவங்களோட ஜாதகத்தை நம்ம ஆய்வு செஞ்சோம். நிச்சயமாக ராகு திசை அவர் பெரும் பொறுப்புகளுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் இந்த முறை தேர்தல் அவருக்கு ஏமாற்றத்தை தரக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கு என்பதை நம்மளுடைய அவருடைய ஜாதகம், அவருடைய கோச்சாரங்கள் சொல்லுகிறது. திசை அவருக்கு ராகு திசை நடந்தாலும் கூட ராகு வந்து பத்தாம் பாவத்துக்கு பன்னிரெண்டாம் பாவமான ஒன்பதாம் பாவத்திலிருந்து திசை நடத்துறது. பத்தாம் பாவம் பதவி ஏற்பும், ஒன்பதாம் பாவம் பதவி இழப்பதற்கான வாய்ப்புடைய திசையாக இருக்கிறது. சோ அதனால் ராகுவும் அவருக்கு திசை தன் நட்சத்திரமும் அதே ஒன்பதாம் பாவத்தோட தொடர்பு கொள்வதால் இங்கு ஏமாற்றம் பலமானதாக இருக்கிறது என்பதை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது தேர்தல் ராகுல் காந்தி அவர்களுக்கு சற்று ஏமாற்றத்தை தரக்கூடிய தேர்தலாகத்தான் இருக்கிறது. அடுத்த தேர்தல்களில் அவருக்கு ராகு வெற்றியை தரக்கூடிய அமைப்பு உண்டு என்று கூறி வேறொரு தலைவரோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.